Hi friends, welcome to JJ lifestyle. நான் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையிலே எழுந்திரிச்சதும் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அன்றைக்கி ஒரு விளாக் போடலாம்னு நினச்சேன். நான் டே இன் my life காலையிலேருந்து அப்புறம் காலையில் என்னோடய வேலைகள் என்னென்னவோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சதும் பால்கார பையன் பால் கொண்டு வந்துடுவான். காலையிலே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு மொதல் வேலையாக பால் காய்ச்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது தான் என்னுடைய டியூட்டி.
பால் காய்ச்சி வச்சிருவேனா.
அதை காலையிலே பால் காய்ச்சி ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொடுப்பேன். அவளுக்கு ஒருத்திக்கு வந்து நாட்டு சக்கரை மட்டும் போட்டு கொடுப்பேன், இன்னொருத்திக்கு வந்து ஹார்லிக்ஸ் கொடுப்பேன். அதை ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. ஜெனிஷா குடிச்சிட்டா. குட்டி பாப்பா வந்து முன்னாடி வந்து பால் டப்பாவில் குடிப்பா.
என்னப்பா வேர்க்குது.
இப்போல்லாம் அவ வந்து டம்ளரில் குடிக்கா. அப்படியே நான் வெளியில் போய் பார்த்துட்டு வந்தேன்.
சொல்லுமா.
பூ செடி இப்போ தான் நாங்கள் வச்சுருக்கோமா, அழகாக பூ பூத்திருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு வந்தேன். காலையிலே ஜெனிஷா உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன். இன்னைக்கு காலையிலே தக்காளி சட்னியும் அப்புறம் வந்து தோசை தான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
ஆ என்னம்மா? ஒன்றும் இல்லை, சரியாயிரும் என்ன?
தக்காளி சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு, வத்தல் இவ்வளோ தான்.
நீ ஸ்ட்ராங், நீ ஸ்ட்ராங்.
இவ்வளோ போட்டாலே அது நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீ Strong strong.
முதல்ல பேன்
ஆ
பொரிக்காஞ்சட்டியில் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் வத்தல், அப்புறம் வந்து
ஆ சரிம்மா.
இஞ்சி பூண்டு இதெல்லாம் வறுத்துட்டு அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஆறுனதும் அரைச்சோம்னா தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நீங்களும் எல்லோரும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தோசை சுடணும்.
ம் ம் ஆ
இதை அப்படியே பண்ணிவிட்டு
சூப்பர் சூப்பர். தூங்குமா, தூங்கு, நல்ல பிள்ளை குட்டி ஜெனிசா, குட்டி பாப்பா தூங்கிட்டா.
இன்னொரு சைடில் தோசை சுட்டுருவேன்.
நின்னு வாரேன். துரை வாங்க. வாங்க. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் வந்து பாத்திரம் கழுவிட்டு துணி துவைச்சிட்டு வந்து வீடை பெருக்கினேன். வீடை பெருக்கிட்டு மறுபடியும் சமையல் வேலையை பார்க்க டைம் கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னோட காலையிலையும் மதிய வேலையும் இப்படி தான் நடக்கும். ஜெனிஷாவுக்கு இன்றைக்கி ரம்ஜானால் அவள் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறனால ரெண்டு பேரும் ஒரே சேட்டை பண்ணிட்டு குதிச்சிட்டு இருப்பாள்ல. அது மற்றபடி அவள் ஸ்கூலுக்கு போயிட்டான்னா ஜெர்ஷா குட்டி மட்டும் அழகாக உட்காந்து டிவி பார்ப்பா. டோரா புஜ்ஜி வச்சு கொடுத்தா அவள் பாட்டுக்கு இருப்பாள். ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தால் தான் இவ அவளை அடிக்கிறது, அவள் இவளை அடிக்கிறதுன்ட்டு சண்டை போட்டுகிட்டே இருப்பாளுவ. இப்படி தான் என்னோட மதிய வேலைகளும் போகும். மதியம் அவள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் தூங்குவாள். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமே தூங்க வச்சிருவேன். அப்புறம் சாப்பாடு அடுப்பில் வச்சாச்சு. அப்புறம் வந்து மீன் வாங்கினேன். மீன் வந்து சால மீன் தான் இங்கே வரும். நல்ல மீனும் வரும், ஆனால் அது எனக்கு கழுவ தெரியாது. அதனால சால மீன் வாங்கினேன். சால மீனை கழுவிட்டு நம்ம குழம்பு வைக்கிறது தான். குழம்பு வச்சிருவேன். அப்புறம் வந்து இதுதான் என்னோடய மதிய வேலைகள். இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன். இது ஃபஸ்ட்டு போடுறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இனிமேல் நல்ல வீடியோஸாக போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.